ஹாய் கைஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcomes to Tamilan YouTube channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒன்பதாம் வகுப்பு இயல் 5இல் உள்ள இலக்கண பகுதியான இடைச்சொல் உரிச்சொல். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்ட் 1ல் இடைச்சொல்லை பற்றி மட்டும் நம்ம பார்க்கலாம். சுசீலா அவளுடைய தோழி கமிலாவின் வீட்டுக்கு போனாள். கமிலாவும் சுல்தானும் தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்தனர். சுல்தானை விட கமிலா 2 ஆண்டுகள் பெரியவள். ஆனால் உருவத்தில் சுல்தான் அண்ணனைப் போல இருப்பான். சுசீலாவை கண்டவுடன் கமிலா மகிழ்ச்சியடைந்தாள். இந்த பகுதியை என்னென்ன இடைச்சொற்கள் இருக்குன்னு பார்க்கலாமா நம்ம? இதில் என்னென்ன இருக்குன்னா, இன், கு, உடைய, உம். இப்போ வந்து சுசீலா அவளுடையன்னு வருதா, அதில் உடைய அப்படின்றது இடைச்சொல். தோழி கமிலாவின் இன்னு வருதா, அது வந்து இடைச்சொல். கமிலாவும் உம் வருதா, கமிலாவும் சுல்தானும் அதெல்லாம் உம் வருது இல்லை, அது இடைச்சொல். தொலைக்காட்சி நிகழ்ச்சியை, நிகழ்ச்சியைன்றதுல ஐ வருதா, அது இடைச்சொல். பார்த்து கொண்டிருந்தார். சுல்தானை விட, அதை விடன்னு வருது இல்லையா, அது ஒரு இடைச்சொல். கமிலா 2 ஆண்டுகள், கல் வந்து சேர்ந்து வருது இல்லையா, அது வந்து இடைச்சொல். ஆனால் அது இடைச்சொல். உருவத்தில் சுல்தான் அது வந்து பேர், அது கூட தானுன்னு சேர்ந்து வந்திருக்கா, அப்போ அந்த தானுன்றது இடைச்சொல். அண்ணனை போல, அதில் அண்ணனை அந்த இடத்துல ஐன்றது இடைச்சொல், அதுக்கப்புறம் போலன்றதும் இடைச்சொல். சுசீலாவை அதுலேயும் ஐ இருக்குது, அது இடைச்சொல். கண்ட உடன், அதில் உடன் வருது இல்லையா, அது இடைச்சொல். இப்போ இந்த சின்ன பேராகிராஃபில் எவ்வளோ இடைச்சொல் இருக்குது பாருங்கள். பெயர் சொற்கள் வினைச்சொற்கள் ஆகியவற்றைப் போல இடைச்சொற்கள் வந்து தமிழில் மிகுதியாக இல்லை. ஆனால் இடைச்சொற்களே மொழி பயன்பாட்டை முழுமையாக்குகின்றன. ஒரு சென்டென்ஸை ஃபுல்ஃபில்லாக ஆக்கணும்னா, அது மீனிங்ஃபுல்லாக இருக்கணும்னா, இதில் எது முக்கிய பங்கு வகிக்குதுன்னா இடைச்சொல். இடைச்சொற்கள் வந்து பெயரையும் வினையையும் சார்ந்து இயங்கும் இயல்பை உடையன. இந்த இடைச்சொல் வந்து தனித்து வராது. பெயர்ச்சொல் வினைச்சொல் இதை அந்த பெயர் வினை இதை வந்து சார்ந்து தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கமிலாவின் அது பெயர் சொல்லா, அந்த மாதிரி அந்த கண்டவுடன் அதில் உடன் வருது இல்லையா, இந்த மாதிரி பெயர் வினை பெயரையும் வினையும் சார்ந்து இயங்கும் இயல்பை உடையது. தாமாக தனித்து இயங்கும் இயல்பை உடையன அல்ல. எப்படி எப்படி இடைச்சொல் வந்து பெயரையும் வினையையும் சார்ந்து இயங்கும் இயல்பு உடையது, தாமாக தனித்து இயங்கும் இயல்பை உடையன அல்ல அப்படின்னு யார் சொல்கிறாங்க? தொல்காப்பியர்.
இடைச்சொல் வந்து பல வகையாக அமையும். அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இடைச்சொற்களின் வகைகள். வேற்றுமை உருபு இருக்கு இல்லையா, அந்த ஐ, ஆல், கு, இன், அது, கண், இது எல்லாமே வந்து இடைச்சொல்லாக தான் வரும். அப்புறம் பன்மை விகுதிகள் என்ன? கல், மார், இதெல்லாம் வந்து இடைச்சொல்லாக தான் வரும். திணை, அதுக்கப்புறம் பால் விகுதிகள் இருக்குல்ல, ஏன், ஓம், ஆய், ஈர், பிராக்கெட்டில் கல், ஆண், ஆள், ஆர், ஆர்கள், து, ஆ, இதெல்லாமும் இடைச்சொல்லு தான். கால இடைநிலைகள், அதாச்சும் நிகழ்கால இடைநிலை கிரு கின்று இருக்கு இல்லையா, அதுவும் இடைச்சொல்லாக வரும். பெயரச்ச வினையச்ச விகுதிகள் ஆ, உ, இ, மல், இதெல்லாம் இடைச்சொல்லாக வரும். எதிர்மறை இடைநிலைகள் ஆ, அல், இல், இதுவும் இடைச்சொல்லாக வரும். தொழிற்பெயர் விகுதி தல், அம், மை, இதெல்லாம் இடைச்சொல்லாக வரும். அப்புறம் வியங்கோள் விகுதிகள் கா, ஈய இருக்கு இல்லையா, இது ரெண்டும் இடைச்சொல்லாக தான் வரும். சாரியைகள் அத்து, அற்று, அம், இதுவும் இடைச்சொல்லாக வரும். அப்புறம் ஓம உருபு இருக்குல்ல, போல, மாதிரி, இதெல்லாம் இடைச்சொல்லாக வரும். இணைப்பிடை சொற்கள் உம், அல்லது, இல்லை என்றால், ஆனால், ஓ, ஆகவே, ஆயினும், எனினும், இதெல்லாம் என்னன்னா இணைப்பிடை சொற்கள். இதெல்லாமும் இடைச்சொற்களாக தான் வரும். இந்த இணைப்பிடை சொற்களும் இடைச்சொல்லாக தான் வரும். நெக்ஸ்ட் வந்து தத்தம் பொருள் உணர்த்தும் இடைச்சொற்கள். உம், ஓ, ஏ, தான், மட்டும், ஆவது, கூட, ஆ, ஆம். இது வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதில் வந்து இந்த இடைச்சொற்களுக்குடைய வகைகளுக்கு அடுத்து இந்த தத்தம் பொருள் உணர்த்தும் இடைச்சொல் இருக்கு இல்லையா, இதற்கான உதாரணங்கள் தான் நமக்கு பாடப்பகுதியில் கொடுத்துருக்காங்க. அதனால் இதை மெமரி பண்ணிக்கணும். அதுக்கடுத்து சொல்லுருபுகள் மூலம், கொண்டு, இருந்து, பற்றி, வரை, இது எல்லாமே இடைச்சொற்கள் வகையில் தான் வரும். அப்புறம் வினா உருபுகள் இருக்கு இல்லையா, ஆ, ஓ, இதுவும் இடைச்சொல்லாக தான் வரும். இவற்றில் நம்ம தத்தம் பொருள் உணர்த்தும் இடைச்சொல் பார்த்தோம்ல, உம், ஓ, ஏ, தான், மட்டும், ஆவது, கூட, ஆ, ஆம். இந்த இடைச்சொல் வந்து தற்கால தமிழில் மிகுதியாக பயன்படுத்துகிறாங்க. இப்போ தற்காலத்தில் இதை தான் எதை எதை பயன்படுத்துகிறாங்க? உம், ஓ, ஏ, தான், மட்டும், ஆவது, கூட, ஆ, ஆம். மொத்தம் எத்தனை இருக்குது? 9 இருக்குது. இந்த இடைச்சொல் தான் வந்து தற்கால தமிழில் மிகுதியாக பயன்படுத்துகிறாங்க.
இந்த டாபிக் வந்து ரொம்ப கொஞ்சம் கடினமானதாகவும் தோணும், ஆனால் மிக இம்பார்ட்டன்ட் இது. ஏன்னா வந்து நியமன தேர்வில் கேட்டிருக்காங்க, எஸ்ஜிடி நியமன தேர்வில் வந்திருக்கு, டிஎன்பிசிலையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது கடினமான பகுதி, அதனால் நல்லா நம்ம கவனிச்சிக்கணும். ஃபஸ்ட்டு உதாரணம் இடைச்சொல் வந்து உம். உம் என்னும் இடைச்சொல் எதிர்மறை, சிறப்பு, ஐயம், எச்சம், முற்று, அளவை, தெரிநிலை, ஆக்கம் என்னும் பொருள்களில் வரும். இது நல்லா மெமரி பண்ணிக்கணும். அடுத்து மழை பெய்தும் நம்ம புரிஞ்சிக்கணும், இல்லைன்னு சொல்லலை, ஆனால் கொஞ்சம் மெமரியும் பண்ணாதான் வந்து நமக்கு ஞாபகம் இருக்கும். மழை பெய்தும் புழுக்கம் குறையவில்லை, இது என்னது? எதிர்மறை உம்மை. மழை பெஞ்சிச்சு, மழை பெஞ்சா எப்பவுமே நமக்கு புழுக்கம் இருக்காதுல்ல. நிறைய மழை பெஞ்சிச்சுன்னா நல்லா சில்லுன்னு தானே, கூலிங்காக தானே இருக்கணும். ஆனால் லேசாக கொஞ்சமாக மழை பெஞ்சிச்சுன்னா தான் நமக்கு புழுக்கம் கொடுக்கும். அப்போ இது வந்து எதிர்மறை உம்மை. பாடகர்களும் போற்றும் பாடகர், பாடகர்கள் போற்றும் பாடகர்னா அப்போ நல்ல சிங்கர்ஸே வந்து பாராட்டுற அளவுக்கு நல்ல சிங்கராக இருக்காங்க. அப்போ நல்ல உயர்வு சிறப்பு. அடுத்து வந்து ஓ அப்படின்ற இடைச்சொல். ஓகார இடைச்சொல் ஒழி இசை வினா சிறப்பு. அதுக்கு பிராக்கெட்டில் வந்து சிறப்புனா வந்து உயர்வு இழிவு, எதிர்மறை, தெரிநிலை, கழிவு, பிரிநிலை, அசைநிலை ஆகிய 8 பொருளில் வரும் என்று நன்னூல் கூறுகிறது. இந்த நன்னூல் கூறுகிறது நன்னூல் கூறுகிறதுன்றதெல்லாம் நம்ம கொஞ்சம் நல்லா இம்பார்ட்டன்ட் கொடுத்து பார்த்துக்கணும். தற்காலத்தில் ஓகார இடைச்சொல் பிரிநிலை பொருளில் அதிகமாக வருகின்றது. அதை தவிர ஐயம், உறுதியாக கூற முடியாமை. இப்போ ஒரு விஷயம் வந்து நடக்குமோ நடக்காதோ அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லும், உறுதியாக வந்து சொல்ல முடியாது இருக்குது இல்லையா? அந்த மாதிரி விஷயத்தில் இந்த ஓன்றது வரும். மிகை, இது அல்லது அது, இதுவும் இல்லை அதுவும் இல்லை போன்ற பொருள்களிலும் வரும். இந்த மீனிங்லாம் ஒரு டைரெக்டாக இது அல்லது அதுன்னு இல்லாமல் கூட அந்த மீனிங் தருது இல்லையா, அதுலேயும் வந்து இந்த ஓ அப்படின்ற இடைச்சொல் இடம்பெறும். இன்றைக்கு மழை பெய்யுமோ, இது எதை குறிக்குது? ஐயத்தை குறிக்குது. பூங்கொடியோ மலர்கொடியோ பேசுங்கள். அப்போ நீனா இது பேசு, இல்லைன்னா அது, இவங்கன்னா பேசட்டும் அவங்கன்னா பேசட்டோன்ற மாதிரி இது அல்லது அது அப்படின்ற பொருளில் வருது. பாலுவோ கண்ணனோ பேசாதீர்கள், இதுவும் இல்லை அதுவும் இல்லை. இதெல்லாமே வந்து ஓன்ற இடைச்சொல் இடைபெறதுக்கான உதாரணம். அதுக்கடுத்து ஏ அப்படின்ற இடைச்சொல்லை பார்க்கலாம். ஏகார இடைச்சொல் பிரிநிலை, வினா, எண், ஈற்றசை, தேற்றம், இசை நிறை ஆகிய 6 பொருள்களில் வரும் என்று நன்னூல் குறிப்பிடுகிறது. தற்காலத்தில் ஏகாரம் வந்து தேற்ற பொருளில் அழுத்தம் மட்டுமே வருகிறது.
அண்ணல் காந்தி அன்றே சொன்னார், அதில் ஏ அப்படின்றது வருது இல்லையா? நடந்தே வந்தேன், அதுலேயும் ஏகாரம் வருது இல்லையா? அதுதான். அடுத்து ஏன்ற எழுத்து வந்து தனியாக நமக்கு தெரியாது, அந்த வார்த்தைகளோடு சேர்ந்து ஏ அப்படின்ற மாதிரி வரும். அதுக்கடுத்து தான் அப்படின்ற இடைச்சொல். தான் என்னும் இடைச்சொல்லும் அழுத்த பொருளில் தான் வருகின்றது. சொற்றொடரில் எந்த சொல்லுடன் வருகிறதோ அதனை முதன்மைப்படுத்துகின்றது. ஒரு சொற்றொடரில் ஒரு முறை மட்டுமே வருகிறது. நிர்மலா தான், அப்போ அதை வந்து அழுத்தம் கொடுத்து சொல்கிறோமா? நிர்மலா தான் நேற்று விழாவில் பாடினாள். நிர்மலா நேற்று தான் விழாவில் பாடினாள். நிர்மலா நேற்று விழாவில் தான் பாடினாள். நிர்மலா நேற்று விழாவில் பாடினாள்தான். அந்த தான் என்ற எழுத்து எங்கெங்கே போய் சேருதோ அங்கே எல்லாம் நல்லா அழுத்த பொருளில் வருது. அதுக்கடுத்து வேறுபாட்டை உணருங்கள். நிர்மலா தான் பாடினாள், அதில் தான் வந்து இடைச்சொல். நிர்மலா தானும் பாடினாள், அந்த தான் தற்சுட்டு படர்க்கை ஒருமை இடப்பெயர் பெயர்ச்சொல். அப்புறம் நெக்ஸ்ட் வந்து மட்டும். இச்சொல் வந்து வரையறை பொருள் தருகிறது. முடிந்தவரை, முடிஞ்ச வரை செய்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, அப்போ முடிந்தவரை அப்படின்னா மட்டும். குறிப்பிட்ட நேரம் வரை என்னும் பொருளிலும் வருகிறது. இதற்கு உதாரணம் வந்து படிப்பு மட்டும் இருந்தால் போதும். இது வந்து வரையறை பொருளில் வருது. அடுத்து இடைச்சொல் வந்து ஆவது. இது பல பொருள்களில் வரும் இடைச்சொல்லாகும். 5 பேராவது வாருங்கள், குறைந்த அளவு. அப்புறம் அவனாவது இவனாவது செய்து முடிக்க வேண்டும், இது அல்லது அது அப்படின்ற பொருளில் வருது. முதலாவது இரண்டாவது வரிசைப்படுத்துதல்லையும் அந்த ஆவது அப்படின்ற இடைச்சொல் வருது. அதுக்கடுத்து கூட. என்னிடம் ஒரு காசு கூட இல்லை, குறைந்தபட்சம். தெருவில் ஒருவர் கூட நடமாடவில்லை, இது வந்து முற்று பொருள் தருது. அவனுக்கு வரையக்கூட தெரியும், எச்சம் தழுவிய கூற்று இது. அடுத்து ஆ அப்படின்ற இடைச்சொல் வினா பொருளில் வரும் இடைச்சொல்லாகும். இது வந்து வினா பொருளில் வர இடைச்சொல். ஆ என்னும் இடைச்சொல் சொற்றொடரில் எந்த சொல்லுடன் இணைந்து வருகிறதோ அந்த சொல் வந்து வினாவாயிடும். புகழேந்தி நேற்று உன்னுடன் பேசினானா, அதில் அந்த பேசினான்ன்றது கூட ஆ சேருது, அப்படியே கொஷின் மார்க் ஆகிடுது. புகழேந்தி நேற்று உன்னுடனா பேசினான், அந்த உன்னுடனா அப்படின்றதுல வினாவாயிடுது. அதுக்கடுத்து ஆம் என்ற இடைச்சொல் சொற்றொடரின் இறுதியில் வந்து இசைவு, சாத்தியம், பொருத்தம் ஆகிய பொருள்களிலும் தகவலாகவும் வதந்தியாகவும் செய்தியை கூறுவதற்கும் பயன்படுகிறது இந்த ஆம்ன்றது. உள்ளே வரலாம், இசைவு, அனுமதி கொடுக்கறது. இனியன் தலைநகர் போகிறானாம், தகவல், இது வந்து ஒரு செய்தி. பறக்கும் தட்டு நேற்று பறந்ததாம், இது வந்து என்னது? வதந்தி, பொய்மொழி, பொய்யான கூற்று. அடுத்து தெரிந்து தெளிவோம் பாக்ஸுக்குள்ளார வாங்க.
அன்று என்பது ஒருமைக்கும் அல்ல என்பது பன்மைக்கும் உரியன. அதற்கு எடுத்துக்காட்டு இது பழம் அன்று. இந்த டவுட் நமக்கு நிறைய வரும், நிறைய எக்ஸாம்பிள்லேயும் கேட்பாங்க இந்த அல்ல அன்று கொடுத்துட்டு. அதனால் இந்த பாக்ஸை தெளிவாக நம்ம படிச்சுக்கணும். அன்று என்பது ஒருமைக்கும் அல்ல என்பது பன்மைக்கும் உரியன. எடுத்துக்காட்டு வந்து இது பழம் அன்று, இவை பழங்கள் அல்ல. அதுக்கடுத்து எத்தனை என்பது எண்ணிக்கையை குறிக்கும், எத்துணை என்பது அளவையும் காலத்தையும் குறிக்கும். எடுத்துக்காட்டு எத்தனை நூல்கள் வேண்டும், எத்துணை பெரிய மரம், எத்துணை ஆண்டு பழமையானது. நன்றி, வணக்கம்.